சகோதரி சகோதரிகளுக்கெல்லாம் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு மனம் திடம் சுவையான ஒரு டீ தான் இன்றைக்கி நான் செய்து காமிக்க போகிறேன். மூணு ஏலக்காய் நல்லா மூக்கை கொஞ்சம் லேசாக தட்டி விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் அம்மியில் வச்சு. அடுத்தது ஒரு ரெண்டு பட்டை நல்லா உடச்சி விட்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு நட்சத்திரப்பூ, மூணு கிராம்பு இதெல்லாம் சேர்த்து நான் கால் லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மேலே கொதிக்கட்டும். பாதி தண்ணி வந்து சுண்டணும். அதுக்கப்புறம் நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் டீ தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த டீ தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம் சகோதரிகளே. அடுத்தது இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நான் வந்து பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதாவது ரெண்டு டீ தான் இன்றைக்கி நான் போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரெண்டு டீ இது கரெக்டான அளவாக இருக்கும். நான் பெரிய ஸ்பூனு கால் லிட்டர், அதாவது பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். ஆரோக்கிய பால் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு கால் லிட்டர் காய்ச்சி ஆற வச்ச பால் இப்போ நான் சேர்த்து அஞ்சு நிமிஷம் கொதித்த உடனே இப்போ எடுத்து வடிகட்டிக்கலாம். சகோதரிகளை, என்ன கப கபன்னு சரியான வாசனை பாருங்கள் சகோதரிகளே. அவ்வளோ ஒரு சுவையான டீ தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செய்து காமிச்சிட்ருக்கேன். சகோதரி, நான் இந்த டீ அடிக்கடி வீட்டில் செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சகோதரி சகோதரிகளே, இந்த டீயை இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள் சகோதரி சகோதரிகளே. அவ்வளோ ஒரு சுவையான டீ நல்லாயிருக்கும். ஒரு ப்ரெட்டு, அதாவது ஒரு சூப்பரான டீன்னு சொல்லலாம். நல்லா தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்டான டீ. அதாவது சகோதரி சகோதரிகளுக்கெல்லாம் நீங்களும் சகோதரிகள் இந்த மாதிரி செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.